பாலவெற்றிவேல், என்ன நடந்தது விரிவா சொல்லுங்க.
வேதவள்ளி, பயணிகள் யாரும் எதிர்பார்க்காத தருணம். அகமதாபாத்தில் இருந்து லண்டனை நோக்கி புறப்படுகிறது ஏர் இந்தியா விமானம். சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் 1:38 மணிக்கு சரியாக விமானம் புறப்படுகிறது. தற்போது வரை அந்த விமானத்தில் 230 பயணிகள் இருக்கிறார்கள். 12 பேர் விமான ஊழியர்கள், 2 பைலட் இருக்கிறாங்க, 10 விமான ஊழியர்கள் இருக்கிறாங்க. மொத்தமாக 242 பேர் கொண்ட அந்த விமானம் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்படுகிறது 1:38 மணிக்கு. சரியாக 1:42 மணி அளவுல அந்த விமானம் ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகுது. அந்த ரன்வேயினுடைய எண் 23. சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்தினுடைய இந்த ரன்வே தான் நம்ம பார்க்கிறோம். விமானம் 1:38க்கு சரியாக இந்த பகுதியிலிருந்து புறப்படுது. இங்கிருந்து புறப்படக்கூடிய அந்த விமானம் சரியாக 4 நிமிடங்கள்ல ரன்வேல இருந்து முன்னோக்கி செல்கிறது. இந்த பகுதியை நோக்கி செல்கிறது. 1:42 மணி அளவுல சரியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திற்கு அருகே இருக்கக்கூடிய மேகானி நகர் அப்படிங்கிற ஒரு கட்டிட பகுதியில விமானம் விபத்துக்குள்ளாகிறது. இந்த காட்சிகள் தான் தற்போது வரை நமக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைத்திருக்கிறது. இந்த விமான விபத்து ஏற்பட்டு தற்போது வரை 1.5 மணி நேரம் ஆகிறது. இதுல 2 சிக்கல் இருக்குது. முதல் சிக்கல் என்னன்னா, அந்த விமானத்துல பயணித்த பயணிகள், விமானிகள், மொத்தமாக அந்த க்ரூ என்ன ஆனார்கள், அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற முழு விவரங்களும் வெளியாகவில்லை. ரெண்டாவது, இந்த மேகானி நகர் என குறிப்பிட்டுள்ள இந்த அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே உள்ள இந்த பகுதியில கிட்டத்தட்ட மக்கள் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில கட்டிடங்கள் மீது விமானம் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. நம்ம காட்சிகள்ல பார்க்க முடியும். நகர்ப்புறத்தில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதன் காரணமாக பயணிகளுக்கு மட்டும் பாதிப்பு அல்ல, நகரத்தில் வாழ்ந்த நகரவாசிகள், குறிப்பாக மேகானி நகர் வாசிகளுக்கும் பிரச்சனை இருக்கிறது. எத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள், இந்த விபத்தில் இருந்து தப்பித்தவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற விவரங்கள் வெளியாகவில்லை. இருந்தாலும் தற்போது வரை நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்களை உங்கள் முன் பகிர்கிறேன். இது ஏர் இந்தியா விமானம். ஏர் இந்தியா விமானம் தற்போது டாடா நிறுவனத்தினுடைய கையகத்தில் இருக்கிறது. ஏற்கனவே இந்திய விமானத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த ஏர் இந்தியா விமானத்தை டாடா நிறுவனம் முழுவதுமாக வாங்கியிருக்கிறாங்க. அகமதாபாத்தில் இருந்து லண்டனை நோக்கி செல்லக்கூடிய இந்த விமானம் மொத்தமாக இதனுடைய பயண நேரத்தை பொறுத்தவரை 9 மணி நேரமாக இருக்கிறது. நம்ம பார்க்கிறோம், அகமதாபாத்தில் இருந்து லண்டனை நோக்கி இந்த விமானம் 9 மணி நேரம் 2 நிமிடங்கள் செல்லக்கூடியதாக இருக்கிறது. மொத்தமாக டிராவல் டிஸ்டன்ஸ் 6859 கிலோமீட்டர். இந்த சர்க்கிள்ல இது வந்து பயணிக்குது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், காஸ்பியன் கடல் மற்றும் கிரீக் வழியாக உக்ரைன், போலாந்து, ஜெர்மனி, கடைசியாக பிரான்சின் வழியாக யுனைடெட் கிங்டம் என அழைக்கப்படக்கூடிய பிரிட்டனினுடைய தலைநகரான லண்டனுக்கு செல்வதுதான் இந்த ஒட்டுமொத்தமான திட்டம். 1:38க்கு கிளம்புது அப்படின்னா இந்த ஃப்ளைட்டு ஒட்டுமொத்தமாக சென்றடைவதற்கு இரவு 8 மணி இந்திய நேரப்படி ஆகும். ஆனால் 8 மணிக்கு 242 பேரும் பத்திரமாக லண்டனில் உள்ள கேட்விக் சர்வதேச விமான நிலையத்தில் இறங்குவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட போயிருக்காங்க. ஆனால் விமானம் ரன்வேலிருந்து கிளம்பி 4 நிமிடங்களுக்குள்ளாக அகமதாபாத்தில் உள்ள நகர்ப்பகுதியிலேயே வெடித்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இது விபத்தா அல்லது இது ஏதாவது திட்டமிட்ட சதியா அப்படிங்கிற ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த விமானத்தை பொறுத்தவரை 2 கேப்டன்கள் இயக்கியிருக்கிறார்கள். அவர்களை பற்றியான முழு விவரங்கள் தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. ஸ்மித் சபர்வால் என்கிற அந்த கேப்டன், இவர் தான் பைலட், முக்கியமான ஒரு பைலட்டா இருக்கிறார். இவருடைய பணி அனுபவம் சுமார் 8200 மணி நேரம் விமானத்தை இயக்கிய அனுபவத்தை பெற்றவராக இருக்கிறார். கோ பைலட், உதவி பைலட்டாக இருக்கக்கூடியவர் கிளைவ் குந்தர் என்பவர். இவர் 1100 மணி நேரம் வரை விமானம் இயக்கிய பணி அனுபவம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த விமானத்தை இயக்கிய 2 விமானிகளும் பெரிய அனுபவங்கள் செம்மையாக பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விவரம் தான் நமக்கு தற்போது வரை கிடைத்திருக்கிறது. பைலட்டை பொறுத்தவரை 8200 மணி நேரம் விமானம் இயக்கி இருக்கிறார். கோ பைலட் 1100 மணி நேரம் விமானத்தை இயக்கி இருக்கிறார்கள். இவங்க 2 பேருமே சர்வதேச விமானங்களை, எல்லை விட்டு எல்லை தாண்டக்கூடிய விமானங்களை இயக்கிய பெரிய அனுபவத்தையும் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சரியாக இந்த விமானம் ரன்வேலிருந்து புறப்பட்டு 4 நிமிடங்களுக்குள்ளாக விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அந்த விபத்துக்குள்ளான பகுதி மெக்கானி நகர் அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு மக்கள் அங்கு ஏற்பட்டுள்ள சேதாரங்கள், உயிரிழப்புகள் குறித்தான விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த நாட்டினுடைய பார்வையும் தற்போது அகமதாபாத் விமான நிலையத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது. இதற்கு முன்பு 1947 தற்போது வரை இந்தியாவில் நிறைய விமான விபத்துக்கள் நடந்திருக்கின்றது. அந்த விமான விபத்துக்களுக்கு தொழில்நுட்ப காரணங்கள் மட்டுமல்லாது வானிலை காரணங்களும் இருந்திருக்கிறது. இப்ப குறிப்பா நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். வானிலை இதற்கு குறுக்கிட்டு இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கான ஒரு தரவுகள் புதிய தலைமுறைக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று டெம்பரேச்சர் வெப்பநிலையை பொறுத்தவரை 37 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வெப்பநிலை வந்து இந்த அகமதாபாத் நகர் முழுவதும் இருந்திருக்கிறது. அகமதாபாத் நகரத்தினுடைய விண்ட் டைரக்ஷன் 240 டிகிரி அப்படிங்கிற ஒரு கோணத்துல அது வடமேற்கில் இருந்து காற்று வரக்கூடியதாக இருந்திருக்குது. மேலும் இந்த விண்டினுடைய ஸ்பீடு, அந்த காற்றின் வேகமும் வந்து பாத்தீங்கன்னா 3 kT அப்படிங்கிற ஒரு அளவில் இருந்திருக்கிறது. விசிபிலிட்டி என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு விமானம் பயணிக்குது அப்படின்னா இங்க இருந்து நம்மளுடைய பார்வை தூரம் எவ்வளவு தொலைவுக்கு தெரியுது, எந்த அளவிற்கு பனிமூட்டம், மேகங்கள் குறுக்கீடு இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். அகமதாபாத்தை பொறுத்தவரை 6000 மீட்டர் என்கிற அளவில் விசிபிலிட்டி இருக்குது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக்கல் பாயிண்டா எடுத்துக்கலாம். அதாவது இங்கிருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை நம்மளால தெளிவா பார்க்கக்கூடிய அளவிற்கு அகமதாபாத் நகரத்துல இன்றைய வானிலை இருந்திருக்கிறது. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா, வானிலை காரணமாக இந்த விமான விபத்து ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு முதல் பதில் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. அப்போ இரண்டாவது காரணம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னா, விமானத்துல ஏற்படக்கூடிய அந்த டெக்னிக்கல் ஃபால்ட். குறிப்பாக இந்த விமானம் பொறுத்தவரை போயிங்கினுடைய 787-8 அப்படிங்கிற ஒரு விமானம். போயிங் விமானத்தை பொறுத்தவரையும் இந்த வட அமெரிக்காவில் அலாஸ்கா விமான விபத்தில் இருந்து தொடங்கி கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்குள்ளாகவே போயிங் நிறுவனத்தின் மீதான மதிப்பு சற்று குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், போயிங் விமானங்களினுடைய நம்பகத்தன்மை தொடர்ச்சியாக குறைந்து வருவதாக சர்வதேச நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதன் ஒரு எதிரொலியாக போயிங் 787 விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தற்போது கருப்பு பெட்டி கிடைத்தால் அதன் மூலம் கண்டறிய முடியும். மேலும் அதுல என்ஜின்ல ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, அல்லது விமானத்தை கிளப்புவதற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டிய சில முடிவுகள் இருக்கிறது, சில விதிமுறைகள் இருக்கிறது, அது சரியாக பின்பற்றப்பட்டிருக்கிறதா, அந்த புரோட்டோகால் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற அந்த விசாரணைகள்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும். அப்போ வானிலை காரணம் இல்லை என தெரிந்துவிட்டது. அடுத்ததாக போயிங் விமானம் மீதான நம்பகத்தன்மை சமீப காலமாக குறைந்து வருகிறது. குறிப்பாக அலாஸ்கா ஏர்லைன்ஸ்ல ஏற்பட்ட அந்த விமானமும் போயிங் விமானம் தான். போயிங் விமானத்தை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சீனா போயிங் விமானத்தை நாங்கள் வாங்க மாட்டோம் என்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். போயிங் விமானத்துல சமீப காலமாக அதிகப்படியான தொழில்நுட்ப கோளாறுகளும் விபத்துக்களும் ஏற்படுவது உறுதி செய்யப்பட்டு அதனுடைய நம்பகத்தன்மை குறைந்திருக்கிற நிலையில இன்று ஏற்பட்ட அந்த ஏர் இந்தியா விமான விபத்தும் போயிங் விமானம் என்பதால் சற்று அடுத்த சந்தேகம் வந்து விமானத்தினுடைய தொழில்நுட்ப கோளாறு இருக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்து மூன்றாவது காரணம், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம், தொடர்ச்சியாகவே வேதவழி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, ஏர் இந்தியா தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல இதை ஆக்சிடென்ட் என குறிப்பிடவில்லை, இன்சிடென்ட் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க விபத்தாக அதை கருதவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே சொல்றாங்க. விபத்து அப்படிங்கிற ஒரு டேர்ம் இல்லை, அப்போ வேற ஏதாவது சதியாக இருக்குமா என்கிற ரீதியிலையும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி 1947ஆம் வருடத்திலிருந்து தற்போது வரை 200க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறது. அந்த விபத்துக்கள் எல்லாமே ஃப்ளைட் வந்து ஸ்கைல பறந்துட்டு இருக்கும்போது, வானத்துல பறந்துட்டு இருக்கும்போது தொழில்நுட்ப கோளாறு அல்லது வானிலை காரணமாகவோ அல்லது பிபின் ராவத் வந்து நமக்கு தெரியும், அவர் ஒரு மலை முகட்டின் மீது மோதி அவருடைய ஹெலிகாப்டர் கீழே விழுந்தது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அகமதாபாத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த விபத்து என்பது நகர்ப்பகுதி மேலு அந்த விபத்து நடந்திருக்கிறது. அந்த விமானம் கிராஷ் ஆயிருக்கு. கிராஷ் ஆன விமானம் மெக்கானிக் நகர் என கூறப்படுகின்ற விமான நிலையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இதுதான் அனைவருக்கும் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. விமானம் திட்டமிட்டு தாக்கப்பட்டு சதி செயல் காரணமாக அகமதாபாத் நகரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் விழ வைக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் தற்போது வெகுவாக கிளம்பி இருக்கிற நிலையில தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக குஜராத் காவல்துறை மட்டுமல்லாது தற்போது CRPF உள்ளவர்களும் போன்றவர்களும் களத்தில் இருக்கிறாங்க. CISF என கூறப்படுகின்ற மத்திய தொழில் படையினரும் அகமதாபாத் நகரத்துல விபத்து ஏற்பட்ட பகுதியை தங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த 230 பயணிகள்ல முன்னாள் குஜராத் முதலமைச்சரும் விஜய் ரூபனியும் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுப்பப்படுது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகாத நிலையில தற்போது வரை வந்து பாத்தீங்கன்னா 7 குழந்தைகள் பயணித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சோகமான தகவல்கள் மட்டுமே வெளியாகிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விமான விபத்தா அல்லது இது சதி திட்டத்தால் வீழ்த்தப்பட்டதா அப்படிங்கிற விவரங்களும் வெளியாகும். வானிலை காரணமாக விபத்து ஏற்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டாலும் போயிங் விமானத்தின் தொழில்நுட்ப கோளாறால் இந்த விமானம் கீழே விழுந்ததா அல்லது சதி செயலால் விழுந்ததா என்கிற அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகும். வேதவள்ளி.